நறுமணத்திற்காக வீடு மற்றும் கோயில்களில் வளர்க்கப்படும் மகிழம்பூவில் எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. மகிழம்பூ மற்றும் மகிழம்பூ விதைகளின் மருத்துவ குணங்கள் எண்ணிலடங்காதது. இதன் அறிவியல் பெயர் மிமோசோப்ஸ் எலங்கில். மகிழம்பூவிலிருந்து வாசனை பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் பசியின்மை முதல் மன அழுத்தம் வரை அனைத்து பிரச்சனைகளையும் குணமாக்கும். மகிழ விதையை நன்கு தூளாக்கி நெய் கலந்து சாப்பிட உடல் பலம் மற்றும் ஆண்மையை அதிகரிக்கும். நம் நாட்டு மரங்களான புங்கன், வேப்ப மரங்கள் கூட ஆண்டின் குறிப்பிட்ட காலத்தில் இலைகளை உதிர்த்துவிடும். ஆனால் மகிழம் ஆண்டு முழுவதும் இலை உதிர்க்காது. மகிழ மரத்தின் அடியில் சென்று பார்த்தால் அடியில் ஒரு சிறிய இடைவேளையில் கூட வானத்தை பார்க்க முடியாது. சூரிய ஒளி நுழைய முடியாத அளவுக்கு இலைகள் அடர்த்தியாக வளர்ந்திருக்கும். அதன் நிழலில் படுத்து தூங்கலாம். 50 ஆண்டுகள் முன் தமிழகத்தில் மகிழ மரங்கள் பரவலாக வளர்க்கப்பட்டிருக்கின்றன. இப்போது மகிழ மரங்களை தேடி பிடிக்க வேண்டியிருக்கிறது. மகிழ மரத்தை பலரும் வளர்க்க விரும்பாததற்கு காரணம் அது மெதுவாக வளரும் தன்மை கொண்ட மரம் என்பதுதான். மகிழ மரத்தின் பழங்களை சாப்பிடலாம் என்பது பலருக்கும் தெரியாது. தோல் பராமரிப்புக்கு பயன்படுத்தலாம். மருத்துவ குணங்கள் கொண்ட அப்பழங்கள் அழகு பொருட்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகின்றன. மனதை மயக்கும் மகிழம் பூ ஆன்மீகத்தோடு தொடர்புடையது என்பதை நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே மகிழ மலர்களை மனதில் நிரப்பிக்கொண்டே எண்ணங்களை தூய்மையாக்குவோம்.